My V three உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான தகவலை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு நெருங்கிய நண்பர் ஒருவர் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார். கண்டிப்பாக அந்த மெசேஜ் நம்பிக்கை தரும் வகையில் இருக்குது. நம்ம நம்பிக்கைக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும் வகையில் அந்த ஒரு தகவல் இருந்துச்சு. அந்த தகவல் தான் உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அவர் என்ன அனுப்பியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my we three உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய நிறுவனத்தின் எம்டி அவர்களின் மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் எல்லோரும் இதை அறிந்து மனக்கவலையோடும் ஒரு விதமான பயத்தோடும் தான் இருப்பீர்கள். ஆனால் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், யோசித்து பாருங்கள். போலீஸ் துறையை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் இப்போதைக்கு இவரை ஜாமீனில் வெளியிட்டால் சாட்சிகளை கலைக்கக்கூடும் என்றுதான் கேட்டுள்ளார்கள். இவரை குற்றவாளி என்று சொல்லவில்லை. எனவே போலீஸை நீங்கள் விசாரிக்க இன்னும் அவகாசம் கொடுக்கிறேன் என்றதன் அடிப்படையில் தான் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதனை சில மீடியாக்கள் கையில் எடுத்து ஜாமீன் மனு தள்ளுபடி தள்ளுபடி என்ற அழுத்தம் திருத்தமாக சொல்வதால் நாம் குழப்பத்தில் உள்ளோம். சட்டம் எல்லோருக்கும் ஒன்றுதான். யாராக இருந்தாலும் இன்னும் ஒன்று அல்லது இரண்டு வாய்தாக்களில் ஏதேனும் ஒன்றில் ஜாமீன் வழங்க வாய்ப்புள்ளது. அல்லது ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் கண்டிப்பாக நமது நிறுவனத்தின் எம்டி வெளியே வரப்போகிறார். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று நான் எனது நண்பர் ஒரு வழக்கறிஞர், அவர் இது பற்றி அவரிடம் நான் தெளிவாக கேட்டறிந்தேன். அவர் சொன்னதன் அடிப்படையில் தான் நீதிமன்றத்தில் இவ்வாறு நடப்பது இயல்பு. போலீசாருக்கும் சில நேரம் வாய்ப்பு வழங்கும் விதமாகத்தான் தள்ளுபடி செய்வார்கள். எனவே தள்ளுபடி என்பது ஒரு தற்காலிகமானதாக தவிர ஒரு நிரந்தரமானது அல்ல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தயவு செய்து நீங்கள் அல்ல அனைவரும் பொறுமை காக்கவும், யாரும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக நம் எம்டி அவர்கள் வெளியே வருவார். வர இந்த பிரச்சனையெல்லாம் விரைவில் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் நம்மளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து எப்பவுமே ஒரு நம்பிக்கை கைவிடவே கூடாது. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஒரு கரெக்டான சொல்யூஷன் நம்மளுக்கு பாசிட்டிவாக கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பிக்கை வைப்போம்.